குறைஞ்சா என்னாகும்னால், எத்தனை இடத்துல இப்ப மத மாற்றம் ஆரம்பிக்கிறா. எங்கேயோ நாம நம்முடைய தமிழகத்திலேயே தெற்கு கோடியில போக ஆரம்பிச்சோம்னா ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் மாறுகிறார்கள். ரொம்ப அதிர்ச்சி தரும் தகவல்லாம் கிடைக்கிறது. ஏன் இந்த மாதிரி போச்சுன்னா பிரச்சாரகர்களே இல்லையே. இந்த சம்பிரதாயத்துல எவ்வளவு ஏற்றம் இருக்குங்கிறத எடுத்து சொல்றதுக்கு போய் சொல்றதுக்கு ஆள் வேணும் இல்லையோ. அவரவர்கள் வியாபாரத்துக்கு போயாச்சுன்னா அப்புறம் ஆறு போய் எடுத்து சொல்ல, வியாபாரம் பண்ண வேண்டியவன் அதை பண்ணணும், எடுத்து சொல்ல வேண்டியவன் எடுத்து சொல்லணும். நீ எடுத்து சொல்லின்று உன் குடும்பத்துக்கு வேண்டிய தேவையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வைசியனோ க்ஷத்திரியனோ ஏற்றுக்கொண்டுதான் இருந்தான். இதெல்லாத்தையும் நாம தான் முறிச்சு விட்டுடுறோம். எப்பப்படி எதது இருந்ததோ அதை தேவையில்லாம மாற்றத்துக்கு ஆரம்பித்தால் ஆபத்து வரும். அதை சொல்றார், பிராமணஞ்ச அப்பிரவாசினம். மற்ற பேருக்கு போய் தொண்டு புரியாத பிராமணனாக இருந்தால், வைராக்கியம் இல்லாத பிராமணனா இருந்தா, கிடைச்சதை கொண்டு சந்தோஷப்படாத பிராமணனாக இருந்தால் அவனும் அழிகிறான், நாலு வர்ணத்தையும் அழித்து விடுகிறான் என்று தர்மாத்மாவான விதுரர் சொல்லுகிறார். துவே கர்மணீ நரஹ குர்வன் அஸ்மின் லோகே விரோச்சதே. இந்த ரெண்டு வேலை செய்தால் அவன் கொண்டாடப்படுகிறான். இந்த ரெண்டையும் கண்டிப்பா எல்லாரும் செய்யுங்கோ. என்ன அவர் ரெண்டு விஷயத்தை சொல்றாரு இப்போ. அப்ருவன் பருஷம் கிஞ்சித் அசதா அனர்ச்சயன் ஸ்ததா. யாரொருத்தன் சத்தே இல்லையோ நல்லோனே இல்லையோ அவனை கொண்டாடி அர்ச்சிக்காமல் இருக்க வேண்டும், அவனிடத்திலேருந்து விலகிடணும். யாரொருத்தன் பருஷம் வாக்கியம் கடோரமான காதுக்கு கேட்க முடியாத வார்த்தைகளை பேசாத இருக்கானோ, அதாவது கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொன்னா போலே ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறான். யாரொருத்தன் தாழ்ந்தவனோ வீணா அவனை கொண்டாடவே மாட்டான். பணம் இருக்கிறதுங்கிறதுக்காக ஒருத்தரை கொண்டாடிட்டு அவருக்கு குணமே இல்லைன்னு வச்சுங்கோ, நான் கொண்டாடினேனேங்கிறதுக்காக என்னை பார்த்து நாலு பேர் கொண்டாட ஆரம்பிப்பான். நாலு பேர் கொண்டாடின உடனே அந்த பணம் இருக்கிறவனுக்கு நாம நிஜமே குணம் இருக்கு போல் இருக்குன்னு அவன் தப்பா நினைச்சு விடுவான். கடைசியில பலவித அனர்த்தத்துக்கு வழிவகுக்கும். ஆக இந்த ரெண்டும் இருந்தால் அவன் கொண்டாடப்படுகிறான். ரெண்டு பேருக்கு சொந்த புத்தி கிடையாதுங்கிறார். யார் இருவர்? துவே துவாவிமௌ புருஷ வியாக்ர பரப்பிரத்யகாரிணி. இவா ரெண்டு பேரும் தாங்களா சிந்திக்கவே மாட்டா, புறத்தியார் போன வழியே தான் போவார்கள். யார் என்னை கோவிச்சு கூடாது, இருக்கிறத படிக்கிறேன். ஸ்திரியா காமித காமின்யா லோகா பூஜித பூஜகா. எந்த ஒரு பெண் இன்னொரு பெண் ஒரு வஸ்துவை ஆசைப்பட்டாள்ங்கிறதுக்காக தானும் அந்த வஸ்து ஆசைப்படுகிறாளோ தள்ளத்தக்கவள், அது ஏற்றமுடையதே இல்லைன்னு விட்டார். உமக்கா புத்தி இருந்து வேணும்னா வேணும்னு வாங்கிக்கோ, அடுத்த வீட்டுக்காரி வாங்கினாலே எதிர் வீட்டுக்காரி வாங்கினாலேங்கிறதுக்காக நான் ஆசைப்பட போனால் அது நல்லதல்ல. ஸ்திரிய காமித காமின்யா, யார் ஒரு பெண் ஆசைப்பட்டதையே அவ போட்டுருக்காளேங்கிறதுக்காக நான் ஆசைப்பட்டேன்னு வச்சுங்கோ, அது கூடாது. அது பரத்தியாரையே நம்பி வாழறது. அப்ப அவளால் அந்த குடும்பத்துக்கு நன்மை ஏற்படாது. ஏன்னா அவ எப்பவும் பிரத்தியார் வார்த்தையே நம்புறாளோ இல்லையோ, இக்கரைக்கு அக்கறை பச்சையாகவே குடும்பம் ஓடின்னு இருக்கும். தன் குடும்பத்தினுடைய சக்தி என்ன, பலம் என்ன, எது நன்மைன்னு தெரிந்து ஒரு ஸ்திரீ நடக்க வேண்டும்.
பெண்கள் ஆணித்தரமா ஆதாரமா இருந்தால்தான் குடும்பம் என்னும் கப்பல் நங்கூரம் பாய்ச்சப்பட்டா போலே நிற்கும். அவர்கள் மனசு அப்படி இப்படின்னு சலிக்க ஆரம்பிச்சுடுத்துனால் இந்த புருஷன் எத்தனை பாடுபட்டாலும் ஒரு நாளும் குடும்பம் விளங்காது. குடும்பம் சரிவர இருக்கணும்னால் ஸ்திரீகள் தானே ஆதாரமா நிற்க வேண்டும். ஆகாசத்தை போல ஆண், விஷ்ணு புராணத்திலே பராசர சொல்றார், பூமியை போல பெண், ஆகாசத்தை போல ஆண். அது எங்கேயும் போயின்னு இருக்கும், எப்படியும் சுத்தின்னு இருக்கும், அதை நம்பி வாழறதில்லை. ஆனா பூமியை நம்பித்தானே ஆதாரமா லோகமே இருக்கிறது. அதனாலதான் ஆணை பிரசவிக்க விடாமல், கர்ப்பம் தரிக்க விடாமல் பகவான் ஸ்திரீயை பிரசவிக்க விட்டு கர்ப்பமும் தரிக்க வைத்திருக்கிறார். அதனால அவள் போய் இவ ஆசைப்பட்டாளே அவ ஆசைப்பட்டாளேன்னு தான் ஆசைப்பட ஆரம்பிச்சுட்டால் அது சரியல்ல. லோகஹா பூஜித பூஜகா, ஸ்திரீயை மட்டும் சொல்லிட்டு அவர் ஓர வஞ்சனையா விடலை, புருஷாலையும் வச்சிருக்கார். அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு பக்கம் சொல்லிட்டா உபன்யாசம்லாம் இன்னைக்கு நன்னா நடக்கணும்னாலே ஸ்திரீகள் வந்தா தான், புருஷர்களை நம்பிலாம் நடத்த முடியாது. கோவில்ல ஓஹோன்னு உற்சவம் நடக்கணும்னா ஸ்திரீகள் வரணும். அந்த கூட்டம் வந்தா தான் சரி. இவ வந்து பார்த்துட்டு போய் அவர்கிட்ட சொல்லி கூண்டு வரணும், தேவையில்ல நன்னா இருக்கு வந்து கேளுங்கோ அப்படின்னா தான் புருஷன் வருவார். இல்லைன்னா அவர் வேலை படுவிலே, அவர் எங்க சாயங்காலம் நேரம் ஒதுக்கின்னு வரப்போறாரா? அதனால சேர்த்து அவருக்கும் சொல்லிவிட்டார். லோக பூஜித பூஜகா, ஒருத்தனை இன்னான்னே தெரிஞ்சுக்காமல் யாரோத்தர் ரெண்டு வார்த்தை கொண்டாடினாங்கிறதுக்காக நானும் கொண்டாட ஆரம்பிக்கிறேன்னு இல்லையோ, அது புருஷர்களிடத்துல தவறு. நாம் ஆறான் ஒருத்தரை பார்த்தால் அவனுடைய உண்மையான நன்மை தீமைகளை தெரிந்து கொண்டு முடிவெடுக்கணுமே தவிர நாலு பேர் கொண்டாடினாங்கிறதுக்காக நானும் கொண்டாட ஆரம்பிச்சா அப்புறம் விளம்பரப்படுத்துற பொருள்லாம் வாங்கணும்னு நினைக்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி நிலைமையில கொண்டு போய் விடும். அடுத்து நம் வாழ்க்கையில் ரெண்டு முட்கள், இந்த ரெண்டு முள்ளையும் தெரிந்து கொண்டு பிடுங்கி எறிஞ்சுடுங்கோ. துவாபிமௌ கண்டகௌ தீக்ஷ்ணௌ சரீர பரிசோஷினி, இந்த ரெண்டு முள் இருக்கிற வரைக்கும் உடம்பு குத்திண்டே இருக்குமா. அவை இரண்டு யஷ்ச அதானஹ யஷ்சாதனஹ அதனஹ காமயத்தே யஷ்ச குப்யத்யனீஸ்வரஹ. யாரொருத்தன் அதனஹா காமயத்தே, கையில நம்ம இடத்துல இல்லை, காசு இல்லை, ஆனா எதை பத்தியோ ஆசைப்பட்டுட்டே இருக்க முடியோ, ஆசை நிறைவேறலையே ஆசை நிறைவேறலையேன்னு முள்ளு குத்திண்டே இருக்கும். இருக்கிறத விட்டுட்டு இல்லாததுக்கு ஒருத்தன் ஆசைப்பட்டால் முள் குத்துகிறா போலே சமப்படுவான். எஷ்ச குப்பிய தனீஸ்வரஹ, ஒருத்தனுக்கு பதவியும் இல்லை பட்டமும் இல்லை ஒண்ணுமே இல்லை, ஆனா தான் நினைச்சதை நடத்தணுங்கிறதுக்காக கோவப்பட்டுட்டே இருக்கான்னு வச்சுங்கோ, கடைசியில கோபம்ங்கிற முள்ளு மட்டும்தான் மிஞ்சும். ஒருத்தன் கோபப்பட வேண்டியவன் பட வேண்டும், பலம் இருக்கிறவன் கோபப்படணுமே தவிர அனீஸ்வரஹா துளியும் சக்தி இல்லாதவன் கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அதே போல் அதன காமயத்தே, கையில் சல்லி காசு இல்லாதவன் கூடாத எதையோ பத்து கனவு கண்டும் பிரயோஜனம் இல்லை. இருப்பது இருக்கிறதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னால் அது மெதுமெதுவா வளர ஆரம்பிக்கும். அகலக்கால்னு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சோம்னாலே அதள பாதாளத்திலே பிடித்து தள்ளிவிடும் என்பதையும் சொன்னார். துவாவேவ ந விராஜேதே விபரீதேன கர்மணா.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சிம்பை.